தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல். யாரு தாக்குதலில் வந்து பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே தான் குற்றவாளி. இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. இது வரிசையாக எல்லா குற்ற நடவடிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவன் தான் குற்றவாளியாக இருப்பான். இன்னைக்கு பாருங்க, ஞானசேகரன் வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட அந்த மாணவி வந்து தான் குற்றவாளி. என்ன குற்றவாளி? அவங்க ஏன் இருட்டில் அங்கே உள்ளே போனாங்க? அப்புறம் இந்த ஈசிஆர் ரோட்டில் நடந்தப்ப அவங்க ஏன் நள்ளிரவுல குடும்பத்தோட ஏன் ஈசிஆர் ரோட்டில் போனாங்க? இப்படி யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களே தான் குற்றவாளி ஆக்குறது இந்த திராவிட மாடலுடைய தொடர்ச்சி. அந்த தொடர்ச்சியாகத்தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் பண்ணியிருக்காங்க விடுதலை சிறுத்தைகள். ஆனா இங்க குற்றவாளியா யார் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா பாதிப்புக்கு உள்ளானவர். ஒரு இடம், ஒரு சாதாரண பொது இடங்கள்ல நடு ரோட்ல விரட்டுறான், அடிக்கிறான், வெட்டுறான், கொலை பண்றான். இல்லை இரவுல நள்ளிரவுல கொலை பண்றான், இதெல்லாம் வேற. ஆனா டிஜிபி அலுவலகத்தின் முன்னால, காவல்துறை தலைவருடைய அலுவலகத்திற்கு முன்பாக, அதுவும் எப்படின்னா அந்த டிஜிபி அலுவலகத்துல மனு கொடுக்க போனவர், டிஜிபி அலுவலகத்திற்கு வந்தவர், அந்த டிஜிபி அலுவலகத்தினுடைய முன்னாலேயே வைத்து, அதுவும் காவல்துறையின் முன்னால. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த காணொலியில இடையில ஒரு காவல்துறை நின்றுக்கிட்டு சரி சரி விடுப்பா, சரி சரி விடுப்பா, ஏதோ ரெண்டு சின்ன பிள்ளைங்க ஏதோ சண்டை போட்டுக்கிற மாதிரி, ஏதோ வாய் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி, சரி சரி போப்பா, சரி சரி போப்பான்னு சொல்ற மாதிரி ரொம்ப மென்மையா கடந்து போயிருப்பார் அந்த காவலர். அப்ப என்னன்னா இது ஒரு திட்டமிடப்பட்டது, இது இந்த மாதிரி நடக்கும், அப்ப நடக்கிறப்ப நீ கண்டுக்காத அப்படின்னு சொன்னா ஒரு காவலர் எப்படி இருப்பாரோ அப்படிதான் இருக்கிறாரு. அதற்கு மேல பாருங்க, அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து அடிக்க வந்த அந்த கூலிப்படை வந்து என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு இருசக்கர வாகனத்துல வந்திருக்கு. அந்த இருசக்கர வாகனத்துல நம்பர் பிளேட்டே இல்லை. அப்ப என்ன திட்டமிடப்பட்ட ஒன்று, இந்த காவலர் நிற்கிறது, இந்த இருசக்கர வாகனம் வந்து நம்பர் பிளேட் இல்லாம வந்திருக்கிறது. அதுவும் அந்த வாகனத்தை எங்க நிப்பாட்டிருக்காங்க இந்த இருசக்கர வாகனத்தைனா, காவல்துறையோட ஜீப்பு நிக்குது, அந்த ஜீப்புக்கு முன்னால மறைச்சு நிப்பாட்டி. இது எல்லாமே திட்டமிடப்பட்டு இன்னார் இன்னார் வருவான், இது இது செய்ய போறான், அப்ப யாரெல்லாம் அங்க காவலர் இருக்க போறாங்க, அப்ப நீங்க அதுல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க திரைக்கதையை. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னா, நள்ளிரவுல போய் யார் பாதிப்புக்கு உள்ளானாங்களோ அவர் சட்டையை கிழிச்சு அவரை செருப்பை வச்சு அடிக்க வந்து இவ்வளவும் பட்ட ஒரு ஆளை வாங்க நீங்க தான் குற்றவாளி. இது தெரிஞ்ச விஷயம்தான். அந்த தகராறு நடக்கும் போதே இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறதுமே தெளிவா, ஏன்னா தொடர்ச்சியாகத்தானே செய்யுது இந்த அரசு. பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிக்காம பாதிக்கப்பட்டவனே குற்றவாளியாக்குவதானே இந்த அரசுடைய வேலை. அப்ப இதெல்லாம் மொத்தமா ஏன் நடக்குது? ஏன் திராவிட மாடல் திமுக அரசு, ஸ்டாலின் அரசு ஏன் இதை செய்யணும் அப்படின்னா, இன்னொரு பட்டியலின தலைவராக வளர்ந்து வருகிறார் ஏர்போர்ட் மூர்த்தி.
அப்ப இன்னொரு பட்டியலின தலைவராக வந்துட்டா நாம பட்டியலின மக்கள்லாம் நம்ம பக்கம் தானே கூட்டணியில வச்சிருக்கிற திருமாவுக்கு பின்னடை வந்துடும். சிறப்பான அடிமையாக இருக்கக்கூடிய திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டா உடையும் மூணா உடையும், இல்லை என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இந்த புரட்சி தமிழகம் வந்து உருவாயிரும். ஏர்போர்ட் மூர்த்தி பட்டியலினத்தின் ஒரு மாற்று தலைவராக, உயர்ந்த தலைவராக மாறிடுவாரு. அப்ப நம்ம கூட்டணிக்கு சிக்கல் வந்துடும். திருமா போல ஒரு அடிமை இனிமேல் நமக்கு கிடைக்காம போயிடும். அப்ப என்ன விஷயம்? இதுதான் விஷயம். இப்ப அண்ணன் திருமாவை எடுத்துக்கோங்க, சனாதானம் சனாதானம் சனாதானத்தை ஒழிக்கணும்னு பேசுவாரு. நான் கேட்கிறேன், ஏர்போர்ட் மூர்த்தி உங்க குடியில் பிறந்தவரா இல்லையா? ஒரே குடியில் இருக்கக்கூடியவரை தாக்குவதற்கு முற்படுகிறீங்கன்னா இதை விட ஒரு கேடுகட்ட சனாதனம் வேற ஒண்ணும் இல்லையே. அவனாவது குடிவாரியாக வர்ணாசிரமம் படைத்தான், குடிவாரியாக ஏற்றத்தாழ்வுகளை பண்ணான். ஆனால் நீங்கள் ஒரு குடியில் பிறந்து அதில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தியை நீங்க தாக்குறீங்க அப்படின்னா இதை விட ஒரு கேவலமான சனாதனம் வேற எதுவுமே இல்லையே. இப்ப என்ன கேட்டாரு? ரெண்டு விஷயம்தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. ஒன்னு, திமுகவுக்கு அடிபணியல, திருமாவை போல அடிபணியல. இன்னொன்னு என்னன்னா, திருமா செய்த தவறுகளை அந்த குடியிலிருந்தே ஒருத்தர் பேசுறார். அப்ப என்ன கேட்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன்? காலனிங்கிற வார்த்தையை கூட இன்னும் நீ மாத்தலையே, நீ என்ன இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பண்ண, சனாதன ஒழிப்புங்கிற, அடிமைப்பட்ட மக்களை மேல கொண்டு வரணுங்கிற, உயர்த்தணுங்கிற, எவனும் இங்கே தாழ்ந்தவன் உயர்ந்தவன் அல்ல, எல்லாம் சமம்ங்கிற, ஆனா காலனி முகாம் அப்படிங்கிற பேரை நீ எடுக்கலையே. கேவலம் அந்த பெயரை கூட எடுக்காம இன்னும் அதை பாதுகாத்து வச்சுக்கிட்டீங்களே. நீ காலனிக்குள்ளதான் இருக்கணும், நீ வாழ்றது முகாமா தான் இருக்கணும். ஏன்னா அப்பதான் நீ அரசியல் பண்ண முடியும். ஏன் உங்க சனாதன ஒழிப்பை ஏன் மேல்பாதி கோயில போய் காட்டல? நீங்கள்ல முதல்ல உள்ள போயிருக்கணும். எல்லாரும் ஏவி விடுறீங்க, போறாங்கல்ல. நீங்க பட்டியலினத்தினுடைய தலைவன் தானே. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் தானே. எங்க மேல்பாதி கோயிலுக்குள்ள போய் திருப்பி ஒரு அடி அடிச்சுட்டு வந்திருக்க வேண்டியதானே? முன்னின்று உள்ள நுழைஞ்சிருக்கணும்ல திருமாவளவன். ஏன் போகல? குறிஞ்சாங்குளம் ஏன் போகல? முதலாள போய் நின்றுக்கணும்ல. எங்க நீங்க மீட்கப்பட்ட பஞ்சமி நிலம் ஏக்கர் எத்தனை? எத்தனை ஏக்கர் நீங்க மீட்டுட்டீங்க? இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? திமுக இருக்கு, அதிமுக இருக்கு. ரெண்டு பேர்த்திட்டுமே கூட்டணியில இருந்திருக்கீங்க. அப்ப நீங்க மீட்கப்பட்ட பஞ்சமி நிலத்தினுடைய எங்க அளவு கூட சொல்லுங்க பாப்போம். உன்னை கேட்ட என்ன சொல்லுவீங்க? அது வழக்குல இருக்கு, அது நீதிமன்ற அவமதிப்பாயிரும். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சிருக்கீங்க இல்லையா? வேங்கை வயல் அப்படின்னா எங்க பேச சொல்லுங்க, வேங்கை வயலை பேச சொல்லுங்க. சமூக விரோதிகள் அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. சரி, செஞ்சிட்டாங்க. அது யார் அந்த சமூக விரோதி?
இந்த திராவிட மாடல் அரசு நீங்க கூட்டணியில் இருக்கிற, நீங்க புகழ்கிற, நீங்க பகுத்தறிவு பகலவன் ஐயா ஈவேரா அவர்களுடைய பேரனாக இருக்கிற ஸ்டாலின் வேங்கை வயல்ல எவன் மலத்தை கலந்தான்னு வெளியே கொண்டு வர முடியாத கேவலங்கட்ட ஆட்சிக்கு முட்டு கொடுத்து கூட்டணி. இதை விட கேவலம் உங்க கட்சி கொடியை கூட உங்களால பறக்க விட முடியல இந்த கூட்டணியில இருக்கும் போதே. கேட்டா என்ன சொல்லுவீங்க? காவல்துறை அது தவறா நடந்துக்குது. காவல்துறை தவறாக நடந்திருக்குங்கிற வார்த்தைக்கு பதிலா இந்த காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் தவறு செய்யறாரு சொல்றதுக்கு ஏன் வாய் வலிக்குது? அப்ப ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு. பஞ்சமி நிலமா வழக்குல இருக்கு, வேங்க வயலா சமூக விரோதிகள் பண்ணிட்டாங்க, இந்த கொடியா காவல்துறை, அங்கிட்டு கவினுடைய ஆணவ படுகொடையா, இங்கிட்டு அஜித்குமாருடைய லாக்அப் டெத்தா, எல்லாமே வந்து யார் இருந்தாலும் நடக்கும். நாளைக்கு நானே முதலமைச்சர், யார் திரும்ப சொல்றாரு, நானே முதலமைச்சர் ஆனாலும் இது நடக்கும். இப்ப நானே முதலமைச்சர் ஆனாலும்னு இது நடக்காத ஒரு விஷயத்த அவருக்கே தெரியுது அது நடக்காதுன்னு. ஏன்னா மிஞ்சி போனா 2 சீட்டு 4 சீட்டு, ரொம்ப முக்குனீங்கன்னா 5 சீட்டு, அவ்வளவுதானே முடிஞ்சு போச்சுல. இதை விட கேவலம் அவர் திரும்ப கேட்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி, ஏன் நீ பஞ்சமி நிலத்தை மீட்கல, ஏன் நீ வேங்க வேலை மீட்கல, வேங்க வேலை போய் நிக்கல, ஏன் உன் கொடி மரத்தையே உன்னால ஊண்ட முடியல, எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்ப சமீபத்தில் நடந்த தூய்மை பணியாளர்களுக்காக கூட திருமா நிக்கலையே அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. அப்ப எங்களை எல்லாம் கடைசி வரைக்கும் குப்பை அள்ளுவர்களாக, மலம் அள்ளுபவர்களாகவே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? எப்படியெல்லாம் உருட்டு பாருங்களேன், என்னென்ன மாதிரி எல்லாம் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில்னு பாருங்க. இப்ப இவங்க என்ன பண்ணியிருக்கிறான், பாதிக்கப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தியை கொண்டு அவர் தற்காப்புக்காக திமிரி வர்றார், அடிச்சு விரட்டுறாரு, ஓடுறார், தலைதறிக்க ஓடுறார், ஒத்த ஆளு 4 பேரை விரட்டுறாரு. உடனே என்ன பண்றான், அப்ப முன்னெச்சரிக்கையாக என்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக நான் எதுவுமே செய்யக்கூடாதா? ஒரு பெண்ணை கற்பழிக்க வர்றான், அப்ப அந்த பெண் என்ன செய்யணும்னு நினைக்கிற? ஒரு திருட வர்றான், திருட்டு பண்ண வர்றான், ஒரு கொள்ளைக்காரன் வர்றான், கொள்ளையடிக்க வர்றான், என்ன செய்யணும்னு நினைக்கிற? நீ என்ன சொல்ல வர்ற? இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொல்ல வருது? ஏன் இங்க நடக்கிறது ஒண்ணும் இல்லை. இவங்க என்னைக்காவது பேசியிருக்காங்களா? இந்த திருட்டு திராவிட கூட்டம் இருக்கு பாருங்க, கருணாநிதி குடும்பம், என்னைக்காவது எந்த பிரச்சனைக்காவது வெளியே வந்திருக்கானா? என்னைக்காவது அவங்கள செருப்பை கழட்டி யாராவது அடிச்சிருக்காங்களா? இல்ல. இங்க என்ன செய்வான்? திராவிடனுடைய சூத்திரம் முதல்ல புரிஞ்சுக்கோ. உள் முரண்களை, உள் பகைகளை உருவாக்குவான். அவன் எப்பயும் மேல அரியாசனத்துல உட்காந்து வேடிக்கை பார்ப்பான். அவன் செய்ய வேண்டியதை உனக்குள் பகை உருவாக்கி உன்னிலிருந்து ஒருத்தனை செருப்பை கழட்டி அடிக்க வைப்பான். இதுதாங்க, இதுதான் திராவிட மாடல். இந்த திருட்டு திராவிடர்களுடைய சூத்திரம் இதுதான். இப்ப மட்டும் அன்னை மூர்த்தி சொல்லட்டுமே, ஏர்போர்ட் மூர்த்தி இப்ப சொல்லட்டுமே, நானும் திமுகவினுடைய கூட்டணியில இருக்கேன், நானும் கூட்டணிக்கு வர்றேன், உங்களை போல சனாதனத்தை அப்படியே எதிர்க்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது அப்படி இன்னைக்கு சொல்லட்டுமே, சூப்பரா தூக்கி உட்கார வச்சுக்குவாங்க.
ஏன்னா திருமாவையும் செக் வச்ச மாதிரி இருக்கும், இங்கிட்டு பட்டியலினத்துல பிரிஞ்சு நிக்கிற இன்னொரு கட்சியையும் நம்மகிட்டே ஆக்கின மாதிரியா இருக்குன்னு கண்டிப்பா செய்வான். ஆனால் திராவிடங்கிட்ட நான் அடிபணிய மாட்டேன். 2-3 சீட்டுக்காக அடிமைப்பட்ட என் மக்களை நான் இன்னொருத்தன்ட்ட கொண்டு போய் கேடுகட்ட அடிமையாக மாத்த மாட்டேன் அப்படின்னு கொண்டு போய் நிக்கிறாரு. கட்சியா அரசியலா நிக்கிறாரு. அப்ப என்ன பண்றான், எங்க வாய்ப்பு கிடைக்குன்னு பாக்குறான். 2-3 தடவை அவரை தாக்குவதற்கு முயற்சி பண்ணான். இப்ப தாக்குவதற்கான முழு இதோட வந்து 4-5 பேரு மிரண்டு ஓடுறான். ஒருத்தன்லாம் ரோட்ல தவந்து ஓடுறான். முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி கேட்கிற கேள்வி எப்படி அவர் கேட்கிறார்ல, 120 கோடி ஒன்றிய அரசு கொடுத்துச்சுல ஆதி திராவிடர் பள்ளிகளினுடைய சீரமைப்புக்காக, அந்த 120 கோடியில 2 கோடியை மட்டும் பயன்படுத்தி விட்டு 118 கோடியை இதே ஸ்டாலின் திருப்பி அனுப்பியிருக்கிறாரு ஒன்றிய அரசுக்கு. இதை கேட்க முடியுமா? இப்படிப்பட்ட ஆணித்தரமான வெகு விமர்சனத்திற்கு உள்ளாகிற கேள்விகளை அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறடிக்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி. அதை தாண்டி ஒரு விஷயம், அவர் அண்ணன் செந்தமிழன் சீமானை ஆதரிக்கிறார், நாம் தமிழர் கட்சியோடு நிற்கிறார். எப்படிரா நீ அடிமைப்பட்ட ஒரு குடியில பிறந்துகிட்டு நீ திராவிடனுக்கு அடிமையா இல்லாம போறது எப்படிறான்னு கேட்கிறான். அவ்வளவுதான். ஒரு தலைவன் என்பவன் தன்னை உயர்த்தி கொள்ளணும். அதை திரும்ப பண்ணியிருக்கிறாரா? கடந்த காலங்களில் பண்ணியிருக்கிறாரா? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா திருமா? எதற்காக ராஜபக்சேவுடைய கையை போய் குலுக்குனீங்கன்னு பேச முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? பொய். டிஆர் பாலுவுக்கு பின்னால் நின்னே ராஜபக்சேவே எந்திரிச்சு வந்து என் கையை பிடிச்சி இழுத்தாரு, காணொளி இருக்கு. சித்தன் நிக்கிறாரு, அவருக்கு பின்னால் நீங்க நிக்கிறீங்க, அவர் கையை கொடுத்துட்டு அங்கிட்டு போறாரு, அடுத்து நீங்க போய் கை கொடுக்குறீங்க ராஜபக்சே. ஏங்க, ராஜபக்சே நின்ன இடத்துல தாங்க நிக்கிறான். நீங்க போன 13 பேரும் அவருக்கு பக்கத்துல போய் நின்று கையை கொடுத்துட்டு கையை கொடுத்து நகண்டு நிக்கிறீங்க. இதுல ராஜபக்சே எந்திரிச்சு வந்து அவரை கையை பிடிச்சி இழுத்தாரா? இவர் அப்படியே அப்படியே பருவ மங்கை இவர் அப்படியே ராஜபக்சே வந்து இவரை கையை பிடிச்சி இழுத்துறாரு. அதை விட ரொம்ப கேவலம், பாராளுமன்றத்தில் இதுவும் காணொலி பதிவு தான். அமித்ஷா அவர் வேலையா நடந்து போறாரு வேக வேகமா, இவர் சைடுல ஓடி ஓடி வர்றாப்புல, காணொலியில பார்த்திருப்பீங்க. அதாவது நான் வந்திருக்கேன், என்னை கொஞ்சம் பாருங்க. யாரு? அமித்ஷா அவரை பார்த்துட்டு அவரை விஷ் பண்ணணுமா, அதுக்காக அப்படியே சைடுல முண்டி அடிச்சு முன்னால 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 வந்து நிக்கிறாரு. இதெல்லாம் காணொலியில வந்திருக்குது. இதுதான் சனாதானத்தை ஒழிக்கிற லட்சணம் இல்லையா? அடிமைப்பட்ட மக்களை அவர்களுக்கு விடுதலை வாங்கி தர லட்சணம் இதுதானே. அடிமையாய் இருந்த மக்களை கேடுகட்ட அடிமைகளாக கொண்டு போய் அடிமையிலும் கேடுகட்ட அடிமையாக கொண்டு போய் உட்கார வச்சதுதான் திருமா அரசியல்ல செய்த சாதனை.